Thank you Bobby, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து நான் லண்டன்ல ஒரு பார்ட்டி கொடுக்குறேன்னு சொன்னேன் சி வி குமார். ஸோ அப்போதான் எனக்கு தெரிஞ்சது, ஓகே ஃபுல் பேமெண்ட் தான் கழிக்கிறதுக்கு தான் அதை பண்றாரு அப்படின்ட்டு. அந்த விஷயம் சொன்னதுக்கு நன்றி சார். நான் ஊர்ல இல்லை. ஸோ இந்த படம் நம்ம எப்படி ஆரம்பிக்கிறது எப்படின்னா, அதுதான் ஃபர்ஸ்ட் சி வி குமார் அந்த அர்ஜுன் ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்து இந்த மாதிரி நம்ம சூதுகவ்வும் டூ பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் கேட்டு சொன்னதுன்னா, சார் நல்ல படம் அது, அந்த படம் நம்ம பண்ணி சொதப்போனோம் சார். இல்ல இல்ல இது நல்லனே ஒரு லைன் சொன்னாரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த இங்க வந்ததான் தெரிஞ்சது நல்லது பார்ட் ஒன்னே மறந்துருச்சு அப்படின்ட்டு. ஸோ பார்ட் ஒன் மறந்து பார்ட் டூ பார்ட் த்ரீ வேற சொல்றாங்க. ஸோ பிரதர் அப்படிதான் என்ன ஏமாத்திட்டாங்க பிரதர். ஸோ நலன் சொன்னார் அப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து இது ஒரு ப்ரீக்வல், அந்த படத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இந்த படத்துடைய கனெக்ஷன். அந்த இந்த படம் வந்து நான் இல்லாம இருக்கலாம், விஜய் சேதுபதி அவர் இல்லாம இருக்கலாம், ஆனா அருமை பிரகாசம் இல்லாம இருக்கவே முடியாது. அதுதான் வந்து நம்ம கருணாகரன். என்னன்னா வந்து ஒரு பையன் எல்லாத்தையும் பண்ணுவான், எல்லா அக்யூஸ்ட் வேலையும். ஆனா அவன் மூஞ்ச பார்த்தா அது மாதிரி தெரியவே தெரியாது. ரியல் லைஃப்லயும் அப்படிதான் பயங்கரமான அக்யூஸ்டு. பார்த்து கைத்தட்டது எல்லாம் தெரிஞ்சு உண்மையை தெரிஞ்ச எல்லாருமே. காலையில பாத்தீங்கன்னா கண்ணாடி போட்டு வந்தாரு கார்த்திக் சுப்புராஜ், நல்லா இருக்கு தயவுசெய்து கேட்டுட்டேன் அப்படின்ட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்க வந்து சி வி குமார் பத்தி வரேன். என்னன்னா சி வி குமார் வந்து ஒரு பெரிய அசட் நம்ம மூவி இண்டஸ்ட்ரிக்கு. ஏன்னா அவ்வளோ டேலண்ட்ஸ் வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பெரிய யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் எல்லாம் சொன்னாங்க. யூனிவர்சிட்டி கொஞ்சம் டேமேஜா இருக்கும், ரூம்ஸ் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப டேமேஜா தான் இருக்கும். ஐயோ இங்கேடா படிக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா வெளில வர ஸ்டூடெண்ட்ஸ் தான் ரொம்ப பிரில்லியண்டா வருவாங்க. அதுதான் வந்து அந்த மாதிரி ஒரு யூனிவர்சிட்டி அது. ஸோ மார்க் வாங்குற யூனிவர்சிட்டி, ஆனா ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப கம்மி. சில சேர் இருக்கும், சேர் கூட இருக்காது, கீழே இருக்காது. அந்த மாதிரி சி வி குமார். ஆனா அந்த அப்படிப்பட்ட ஒரு சி வி குமார் இவ்வளவு திறமையை வந்து இந்த சினிமாவை நேசிக்கிற ஒருத்தர். அவர் வந்து ஒரு மேடையில கண் கலந்து நான் வந்து பார்த்தேன். அது வந்து நான் யூடியூப்ல தான் பார்த்தேன். ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னா சினிமா இவ்வளவு லவ் பண்ணி இவ்வளவு டேலண்ட்ஸை கொடுத்துருக்காரு. இவரெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சினிமால இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்த்த மாதிரி இன்னும் பத்து வருஷம் கழிச்சு அவ்வளவு பேர் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுவார். Love you brother for this. புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் எதுக்கு சொல்ல தெரியுதுல்ல, அந்த செக்கு படம் முடிச்சோம்னா தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லவ் you bro, இதெல்லாம் சும்மா ஓகே. அதுக்காக நீங்க இதை மறந்துடாதீங்க.
உண்மையிலேயே நீங்க நிறைய படங்கள் பண்ணணும்னு தான் என்னுடைய மனசார ஆசை. அப்புறம் தங்கம் சினிமாஸ், இந்த படத்துல வந்து இன்னொருத்தர் வந்தாரு. என்னப்பா இவர் பண்றாரா அர்ஜுன் அப்படின்னு கேட்டேன். ஆஹ் பண்றாருப்பா, ஹோட்டல் வச்சிருக்காரு அப்படின்னு. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஹோட்டல் வச்சிருக்கிறது வந்து ஸ்கூட்டில போறாரு, காசு இருக்கு அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா தங்கம் சினிமாஸ் பேருக்கு ஏற்ற மாதிரி தங்கமான மனிதர். கரெக்டா ஒரு ஸ்கெடியூல் முடிச்சோன்னா ஒரு பேமெண்ட் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா முடியுற ஸ்கெடியூல் அப்படின்னு பிளான் பண்ணும்போது தான் நல்ல சாப்பாடு வரும். சாப்பிடு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், இதே சாப்பாடு வீட்டுக்கு அனுப்புறேன் சார். நானும் வெயிட் பண்ணுவேன், செக்கு கிக்கு என்ன வருது அப்படின்ட்டு. அடுத்த ஸ்கெடியூல் முடிச்சிடலாம். அடுத்த ஸ்கெடியூல் ஒரு புது புதுசா ஒரு வத்த குழம்பு எடுத்துட்டு வந்துட்டாரு. ஸோ இந்த படத்துல நான் வந்து வாங்கின பேமெண்ட் வந்து வத்த குழம்பு. இல்ல இல்ல சும்மா சொன்னேன் சார், வச்சுக்காதீங்க, ஜாலியா இருக்கிறதுக்காக சொல்றது, அதுக்காக செக்க மறந்துடாதீங்க. இது அடிக்கடி சொல்ல வேண்டியதா இருக்கு. இன்னும் சாமி பக்கத்துல வச்சிருக்காங்க. ஓடிடி முடிச்சவொடனே அப்புறம் சேட்டலைட் முடிச்சவன் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இதோட சாட்சி எதுவுமே. ஸோ ஸோ இது ஒரு விஷயம். அண்ட் இந்த படத்துல வந்து சந்திரசேகர் சார், ஐயோ அவர் எப்படி சொல்லாம இருக்க முடியும். ஏன்னா வந்து எங்க அம்மா சொன்னதான் நல்லா தமிழ் பேசுறாரு, அவர் கூட நடிக்கிறேன்ட்டு. அவர் ஒண்ணு ரெண்டு படத்துல நடிச்சா என்ன மாதிரி அவர் பேசுறாரு போல இருக்கு. அந்த அளவுக்கு பயமா வேற இருக்கு சார். நீங்க வேற. ஓகே, அந்த ஹரிஷா கிரேட் ஜாப். அதுக்கப்புறம் கராத்தே கார்த்திக், அதுக்கப்புறம் இந்த அருள்தாஸ் சார், கவி கல்கி, எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா நம்ம வந்து நம்மளே சொல்லிக்க வேணாம், டைம் வேற இல்லை. ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆஃப் ஹிஸ்டரி ஒரு ஃபங்க்ஷன் நடந்து அதுல வந்து பின்னாடி படம் வரும்போது ஆர்டிஸ்டே முன்னாடி பேசுற மாதிரி ஆயிடும். ஏன்னா படம் போட்டுருவாங்க இன்னொரு பத்து நிமிஷத்துல. ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த எட்வின் லூயிஸ் நம்மளுடைய music director, extraordinary talent. And இப்போ வந்து அவர் பெர்ஃபார்ம் பண்ணதெல்லாம் வந்து சந்தோஷ் நாராயண் சொல்லிட்டு இருந்தாரு, ரொம்ப நல்ல டேலண்ட் அப்படின்ட்டு. நான் சந்தோஷ் நாராயண் வரேன். நான் அதுக்கு முன்னாடி Edwin, I want you to do lot of things in future. Full credit goes to your parents. அம்மாக்கும் அப்பாவுக்கு தான் வந்து இந்த கிரெடிட் போகும். ஏன்னா உங்களை அவ்வளோ மார்க்கெட் பண்ணியிருக்காங்க. இப்போ சந்தோஷ், நான் டூ மினிட்ஸ் எடுத்து நல்லா இருக்கு. ஸோ சந்தோஷ் நாராயணனை பத்தி சொல்லி ஆகணும். படம் போட்டு. ஸோ ப்ரோ பார்ட்டி, உனக்கு பார்ட்டி இருக்கு உங்களுக்கு. ஸோ என்னன்னா சந்தோஷ் நாராயண் மாதிரி ஒரு கேரக்டர் நீங்க பார்க்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஒரு தடவை சந்தோஷ் கை தட்டுங்க. இது அவர் மியூசிக்காக கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம் அவர் பேண்ட் போட்டு வந்திருக்காரு ஃபங்க்ஷனுக்கு. ஸோ அதுவே ஒரு பெரிய விஷயம் ப்ரோ. ஆனா இங்க அவங்க பேசும்போதெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்ஸோட பேசுற மாதிரி இருந்ததுன்னா காரணம் எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து சந்தோஷ என் பைக்ல உட்கார வச்சுன்னு நிறைய ஆஃபீஸ் கூட்டு போயிருக்கேன். நான் இது வரைக்கும் எங்கேயுமே சொன்னதில்லை, இது அவர் சொன்னதுனால சொல்றேன்.
ஒவ்வொரு டைமும் அவர் மியூசிக் கேட்பாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும், மச்சான் சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனா வெளியில வரும்போது நம்ம படத்துக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு அன்னைக்கே தெரியும், சந்தோஷ் டெஃபினட்டா you do wonders, you are doing wonders, you will do wonders more in your life. அது ஹண்ட்ரட் பர்சன்ட். அந்த டேலண்ட்டை வந்து நம்ம சி வி குமார் சார் பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப happy. Okay, and you deserve great things. அதுக்கும் வந்து அவங்க பேரண்ட்ஸ் தான் காரணம். அவங்க அம்மாலாம் வந்து கோயில்ல வந்து ஒரு நாள் பார்த்தேன், அவங்க சாமிக்கு வந்து பாடிட்டு இருக்காங்க. அந்த இசை எங்கிருந்து வருது அப்படின்னா அந்த கிஃப்ட் எல்லாமே வந்து அங்கிருந்தான். So Santhosh, I'm very happy நீங்க பண்றது. அண்ட் ஏன்னா சில ஃபிலிம்ஸ் ரொம்ப நாளாக இருக்கனால அதை பத்தி பேச முடியாது. நாங்கள் I'm very happy for you. And அந்த கிரிக்கெட் மேட்ச் தான் சும்மா அது. ஓகே, அடுத்தது வந்து நம்ம கார்த்திக் சுப்புராஜ் சார். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச டைரக்டர்ல வந்து கார்த்திக் சுப்புராஜ் சார். ஏன்னா அவர் வந்து சில படங்களுக்கு என்ன கூப்பிடுவாரு, எப்படியாவது அந்த படம் நடிக்க முடியாம போயிட்டு இருக்கு எல்லாமே. ஓகே, ஸோ இது மூலியமா ரிக்வெஸ்ட் பண்றது நம்ம பிளான் பண்ணுவோம். ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.